இப்பொழுது இருப்பது நாற்பத்தி ரெண்டு பேர். நாற்பத்தி ஆறு பேர் தனியார் மருத்துவமனையிலும் பனிரெண்டு பேர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். நம்முடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய அனைத்து மருத்துவர்களும் இப்பொழுது உடனடியாக பணிக்கு வர வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தனியார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்ககிட்ட எதுவும் கட்டணம்லாம் வாங்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த தகுந்த சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, உயர் சிகிச்சை தான் கொடுக்குறாங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப முதல்ல சிகிச்சை முக்கியம். இது சம்பந்தம் மத்ததெல்லாம் அப்புறம் பேசுவோம். அதான் இது முதல்ல சிகிச்சை முடிப்போம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்ப சிகிச்சை கொடுக்கணும். அது அதுக்கான எமர்ஜென்சி போயிட்டு இருக்கு. இது முடியட்டும், மத்ததெல்லாம் நாளைக்கு பேசுவோம். முதல்ல இது ரொம்ப முக்கியம், உயிர் காக்கிறது ரொம்ப முக்கியம். இதை முடிச்சுக்கிட்டு அப்புறம் பேசுவோம். கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றார்கள். ஐம்பத்தி எட்டு பேர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த சம்பவம் நடந்து உடனடியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் எனக்கும் தொடர்பு கொண்டு உத்தரவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு நேரில் சென்று கூடுதல் மருத்துவர்களை வரவழைத்து உடனடியாக அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கினார்கள். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களையும் உடனடியாக நேரில் செல்வதற்கு உத்தரவிட்டு அவர்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை காலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கு நேரில் வருகை தந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக வருகை தர இருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது இருப்பது நாற்பத்தி ரெண்டு பேர், நாற்பத்தி ஆறு பேர் தனியார் மருத்துவமனையிலும் பனிரெண்டு பேர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். நம்முடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய அனைத்து மருத்துவர்களும் இப்பொழுது உடனடியாக பணிக்கு வர வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கூடுதலாக நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்களை வரவழைப்பதற்கு உத்தரவிடப்பட்டு அவர் இரவே இன்று இரவே அவர்கள் அனைவரும் இங்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்கு வர வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சார், எவ்வளவு மெடிக்கல் டீம் போட்டிருக்கோம் சார்? ஏன்னா மெடிக்கல் காலேஜ்ல ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டீம் இருக்கும். இப்ப நிறைய பேர் வந்திருக்கனால என்ன மாதிரி மெடிக்கல்
இல்ல, எல்லா டாக்டர்ஸும் யாராவது டியூட்டி ஷிப்ட்ல இருப்பாங்க. எல்லா டாக்டர்ஸும் இப்ப டியூட்டிக்கு வந்துட்டாங்க. கூடுதலா நாமக்கல் மற்றும் சேலத்திலிருந்து கூடுதல் மருத்துவர்கள் இப்ப வந்துகிட்டு இருக்காங்க. தேவையான அளவுக்கு மருந்து, மருத்துவ மாத்திரைகள், உபகரணங்கள் எல்லாமே இருக்கு. மருத்துவர்களும் இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு தகுந்த சிகிச்சை மிக வேகமாக வழங்கப்பட்டு வருகின்றன.
சார், தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி கண்காணிக்கிறதுக்கு அவங்கள இங்க ஷிஃப்ட் பண்றது?
இப்ப நான் தனியார் மருத்துவமனைக்கு நாங்களே போய் நேரில் பார்த்தோம். அங்க டாக்டரையும் சந்திச்சோம். அங்க இருக்க மருத்துவ குழுவும் சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் பார்த்து அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறோம். எந்த சிகிச்சைகள் இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்ககிட்ட எதுவும் கட்டணம்லாம் வாங்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த தகுந்த சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உயர் சிகிச்சை தான் கொடுக்குறாங்க.
இப்ப
முதலமைச்சர் தான் உத்தரவிட்டாங்க. மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகள்லாம் நேரில் இருந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யணும், உயர் சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிறது முதலமைச்சருடைய ஆணை.
சார், குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்களுக்கு சிறப்பு சிகிச்சைக்கு ஏதாவது?
எல்லாத்துக்குமே தனித்தனியா சிகிச்சை. எல்லா சம்பந்தப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களும் இப்ப பணியில் இருக்காங்க. முழுவதுமா மருத்துவக் கல்லூரி சேர்ந்திருக்கக்கூடிய அனைத்து மருத்துவர்களும் இப்ப பணிக்கு திரும்பி இருக்காங்க, சிகிச்சையில இருக்காங்க. இப்ப
இப்ப இறந்தவங்கள குழந்தைங்க, பெண்கள் எவ்வளவு பேர் சார்?
இருக்காங்க. மொத்தம் முப்பத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க சார். அதுல கொஞ்சம் குழந்தைகளும் இருக்காங்க.
பெண்கள் இருக்காங்க பெண்கள் இருக்காங்க. அதனால இப்ப அது சம்பந்தம் இப்ப பாத்துட்டு இருக்கோம். இப்ப. ஏன்னா தொடர்ந்து இப்ப சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. எந்தவித மீண்டும் கூடுதலாக எந்தவித உயிர் சேதமும் ஏற்படாத அளவிற்கு மாவட்ட நிர்வாகம், அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை விரைவாக சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க.
இது பத்தி என்ன விசாரணை குழு என்ன பண்ணிருக்கீங்க சார்? எதனால என்ன பண்ணிருக்கீங்க?
இல்ல சார், இப்ப அதாவது இப்ப என்னன்னு கே ஒரு நிமிஷம், இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப முதல்ல சிகிச்சை முக்கியம்.
நாளைக்கு சிஎம் வராங்க, அதுக்காக தான் நம்ம.
இது சம்பந்தம் மத்ததெல்லாம் அப்புறம் பேசுவோம். அதான் இது முதல்ல சிகிச்சை முடிப்போம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்ப சிகிச்சை கொடுக்கணும். அது அதுக்கான எமர்ஜென்சி போயிட்டு இருக்கு. இது முடியட்டும், மத்ததெல்லாம் நாளைக்கு பேசுவோம். முதல்ல இது ரொம்ப முக்கியம், உயிர் காக்கிறது ரொம்ப முக்கியம். இதை முடிச்சுக்கிட்டு அப்புறம் பேசுவோம். காவல் கண்காணிப்பாளர் இருக்காங்க, மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, எல்லா உயர் அதிகாரிகள் இருக்காங்க, ஐஜிங்க இருக்காங்க, எல்லாருமே இங்க இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா அதுக்கு தகுந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.